நம்மளோட Letz Cook and Eat சேனலில் ரொம்பவே சிம்பிளாக Maanga saatham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளிமூக்கு மாங்காய் இந்த சைஸில் தோல் சீவி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, வத்தல் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 2-3 பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் துருவின இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுறலாம். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இது நல்லா வதங்கணும். ஸோ ஒரு 5 நிமிஷம் வதக்குனதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பொழு பொழுன்னு நல்லா சாதம் வந்து மாங்காய் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி வடித்து அதை வந்து நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கிறோம். அதை நல்லா சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்மளோட சூப்பரான Maanga saatham ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாங்காய் சீசனில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.